விதைகள் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம EMI, credit card இது ரெண்டுத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள எத்தனை பேர் EMIயும் கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? EMIயும் கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணுற நம்மளால் எத்தனை பேர் பெண்டிங் டியூ இல்லாமல் கரெக்டாக அதை கட்டி முடிக்க முடியுது? ஒரு சிலரால் ஏன் அதை கரெக்டாக கட்டி முடிக்க முடியல, என்ன பிரச்சனை, அதுக்கெல்லாம் என்ன காரணம், இதைத்தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இளைஞர்கள் பல பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. EMIயும் கிரெடிட் கார்டையும் சரியாக பயன்படுத்த தெரியாமல் அவங்க கடைசியாக போய் சிக்கிக்கிட்டு எனக்கு எதுவுமே வேண்டான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. இதெல்லாம் எப்படி தவிர்த்து கரெக்டான முறையில் பயன்படுத்தினா நமக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக முடியுங்கிறத இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்தியர்கள் பல பேர் வந்து ஒரு பண்டிகை காலம் அப்படின்னு வந்துருச்சு, ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு வந்துருச்சுன்னா தன் கையில் இருக்கிற பணம் இல்லாமல் நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வர தீபாவளி சீசன்ல ஒரு புது ஐஃபோன் மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோனை வாங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் 70% பேர் வந்து EMI use பண்றாங்க. அதாவது நோ காஸ்ட் EMI. நம்மளால அந்த EMIயை சரியா கட்ட முடியாம போற பட்சத்துல நம்மளுக்கு அது வட்டி போடும். அதாவது 50,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா 10 மாசத்துல 5000 5000 கட்டி முடிக்கணும். ஆனா நீங்க ஏதோ ஒரு மாசம் வந்து கரெக்டா 5000 கட்ட முடியல அப்படின்னா உங்களுக்கு வட்டி போடுவாங்க. அந்த நோ காஸ்ட் EMIன்றது இன்ட்ரெஸ்ட் வித் EMIன்னு ஆயிரும். இந்த EMIங்கிறது நம்மளை கடனாளியாக்குற முதல் சினாரியோ. அடுத்ததை பார்க்கும்போது Credit card. ஆல்மோஸ்ட் 50,000க்கு குறைவாக சம்பளம் வாங்குற இந்தியர்களில் 90% பேர் வந்து கிரெடிட் கார்டை பயன்படுத்துகிறாங்க. கிரெடிட் கார்டுங்கிறது என்ன? நம்ம கையில் ஃபிசிக்கலாக பணம் இல்லை, டெபிட் கார்டு யூஸ் பண்ணுற சுச்சுவேஷனில் இல்லை, அதே மாதிரி எனக்கு சிபில் ஸ்கோரும் ரைஸ் ஆகணும், என்னால் ஜுவல் லோன்லாம் வைக்க முடியாது, மீட்கவும் முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி சிபில் ஸ்கோரை ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான் அது. ஆனால் அதை நிறைய பேர் எக்ஸ்ட்ரா மணியாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு அதை யூஸ் பண்ணிடுறாங்க. அதோட வட்டி விகிதமும் 36லேருந்து 40% இந்தியாவில். கிரெடிட் கார்டில் என்ன பிரச்சனை வருது? இப்போ ஒரு பொருள் நம்ம கிரெடிட் கார்டில் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருள் வந்து இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த பணம் இல்லை, இந்த மாத சம்பளத்தில் அந்த பணத்தை வச்சு நம்மளால அந்த பொருளை வாங்க முடியாதுன்னா Credit card யூஸ் பண்ணி வாங்கிடுறோம். அப்போ அது ஒரு அடிஷ்னலான எக்ஸ்பென்ஸு. அப்போ நான் அந்த பில்லை அடுத்த மாதம் வர சம்பளத்தில் நான் கட்டிடுறேன் அப்படின்னா அடுத்த மாதம் வர அடிப்படை தேவைகளுக்கும் அடுத்த மாதம் வர ஒரு எக்ஸ்ட்ரா தேவைக்கும் பணத்தை நீங்கள் எங்கேருந்து கட்டுவீங்க? இந்த பில்லை அடுத்த மாதம் சம்பளத்துலேருந்து கட்டிட்டா? நம்மள எத்தனை பேர் Credit card பில்லை இன்னைக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாத சம்பளத்திலேயே அதை கழிச்சுட்டு எடுத்து வைக்கிறோம்? கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இல்லை. அதனாலதான் இந்த கிரெடிட் கார்டுங்கிறது ரொம்ப பிரச்சனையாக முடிஞ்சு நிறைய பேர் வட்டி வீதம் நிறைய கட்டி கடைசியாக அந்த கிரெடிட் கார்டையே க்ளோஸ் பண்ணுற மாதிரி கை காசு எல்லாத்தையும் போட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்களோட சிபில் ஸ்கோரும் அடி வாங்குது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வருது. இதனால நம்மளால லோன் வாங்க முடியாமல் போயிடுது ஃபியூச்சர்ல. அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் சொல்யூஷன்?
ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்குதுல்ல. அப்போ Warren Buffet தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிட்டு தான் ஸ்பெண்ட் பண்ணணும். That is save before spending. ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான தொகை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா முதல்ல அதை சேமிச்சுட்டு சேமித்த பணத்தை யூஸ் பண்ணி அதை வாங்குங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க. Second point, credit card is not extra money. அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற கிரெடிட் கார்டை மைண்ட் லெவலில் டெபிட் கார்டாகவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு Credit card யூஸ் பண்ணி பே பண்ணுற எந்த ஒரு அமௌண்ட்டையும் அன்னைக்கே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து வச்சிருங்க. வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பில் கட்டுறீங்களோ அது. ஸோ மைண்ட் லெவலில் அதை டெபிட் கார்டாக ஃபிக்ஸ் பண்ணும்போது அது ஒரு ஈஸி மோட் ஆஃப் பேமெண்ட்டாக தான் உங்களுக்கு தெரியுமே தவிர அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மணி கிடையாது. Point number 3, compounding effect works for you and against you. இன்னைக்கு பணத்தை மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ கோல்ட்லேயோ போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ வேகமாக வளருதோ அதே மாதிரி தான் கடனும் வட்டியும் அதை விட வேகமாக வளர்ந்து நம்மளோட முதலுக்கே மோசம் செய்யும். So compounding effect works also against us. நாலாவது பாயிண்ட் என்னன்னா, always keep an emergency fund or cushioning fund. அதாவது நீங்கள் கையில் எப்போவுமே ஆத்திர அவசரம்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வச்சுக்கணும். அது வந்து உங்களோட முக்கியமான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக இருக்கலாம், ஃபீஸ்க்காக இருக்கலாம், இல்லைன்னா ஐடி கட்டுற இந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் பே பண்ணுற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து உங்களோட சம்பள காசுலேருந்து எடுக்காமல், அன்றாட செலவுக்கான காசுலேருந்து எடுக்காமல் ஒரு குஷனிங் ஃபண்ட், ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் எப்போதுமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த 4 பாயிண்ட்டையும் நீங்கள் Warren Buffet தாத்தா சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஷியோராக உங்களால் கிரெடிட் கார்டையும் EMI-ஐயும் கரெக்டாக ஃபேஸ் பண்ண முடியும். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, EMI நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா EMI mode of பேமெண்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு பொருளை உங்களால் ஒரே தொகையில் போட்டு வாங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்க முடியும்னா லாஜிக்கலாக உங்களால் அதை பண்ண முடியும்னா மட்டும்தான் நீங்கள் வந்து வாங்கணும். 50,000 என் கையில் இப்போ இல்லை, ஆனால் மாதம் மாதம் என்னால் கண்டிப்பாக அதுக்கு 5,000 ரூபா ஒதுக்க முடியும் அப்படின்னு தெரியும் போது நீங்கள் அந்த EMI ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தாத்தா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், சேவ் பிஃபோர் ஸ்பெண்டிங். அந்த பொருளுக்கான பணத்தை சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. அதே மாதிரி தான் கிரெடிட் கார்டும். Credit card is always a debit card, fix it in your mind level. அவ்வளோதான். இந்த 2 பாயிண்ட்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வங்கி உங்களுக்கு வட்டியை தீட்டி உங்களை கடனாளி ஆக்குற சுச்சுவேஷனுக்கு போகவே மாட்டீங்க.